என்னோட பசங்களுக்கு நான் வந்து ஹோம்ஒர்க் செய்யும்போது என் கூட இருப்பேன் சார், உட்காருவேன். நான் ஏன் உட்காரேன் அப்படின்னா ஹோம்ஒர்க்கு சொல்லித்தரதுக்கு இல்லைங்க சார், என்ன செய்கிறாங்கிறத பார்க்குறது தான் சார் உட்கார. அவன் சொல்கிற ரெண்டே விஷயம் சார், ஏன்டா ஹோம்ஒர்க் செய்யாமல் உட்காந்துருக்கேன்னு கேட்டால், எனக்கு கிளாஸில் சொல்லித்தரதே சுத்தமாக புரியவே மாட்டேங்குதுப்பா அப்படின்னு. ஏன்டா புரிய மாட்டேங்குது, இதை நீ வாத்தியார்ட்ட கேட்டையா அப்படின்னு சொன்னால், அப்பா அடுத்த பேரண்ட்ஸ் மீட்டிங் வாப்பா அப்படின்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் போய் உட்காந்துருக்கோம். எந்த பாடத்தில் என்ன உனக்கு சந்தேகன்றது அந்த கன்சர்ன் டீச்சர் உட்காந்துருக்கும் போது இவன் கேட்குறான் சார். அவங்க ஏன் முன்னாடி என்ன பண்ணுறாங்கன்னா, அவன் கேட்ட சந்தேகத்தெல்லாம் விட்டுறாங்க சார். என் பையனுக்கு பொறுமை இல்லைங்க சார், அவன் கேட்டுட்டு அவன் விட்டுறான் சார். அந்த இன்ட்ரெஸ்ட்டை இவங்களால் எந்த வகையிலுமே கொண்டு வர முடியலைங்க சார். இது நான் என் பிள்ளைகிட்ட இருந்து டீச்சர்ஸோட மனநிலையை நான் தெரிஞ்சுக்கிட்டதுங்க சார். இவன் ஒன்று கேட்டால் அவங்க என்னென்னமோ சொல்கிறாங்க. என்னென்னு கேட்டால் கிளாஸ்லேயே 40 நிமிஷம் கிளாஸில் 10 நிமிஷம் தான் இருக்காங்க சார். மற்ற நேரமெல்லாம் கம்ப்யூட்டரில் வேலை இருக்குது, ஹெச்எம் கூப்பிட்டாங்க, வேற ஒருத்தவங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்களுக்கெல்லாம் டேட்டா கலெக்ட் பண்ணி கவர்மெண்ட்டுக்கு தர்றதுக்கு தான் டைம் இருக்கே ஒழிய, பிள்ளைங்க கூட சேர்ந்து பேசுகிறதுக்கோ அவன் என்ன மனநிலையில் இருக்கான் அப்படின்றத சொல்கிறதுக்கோ அதை புரிஞ்சுக்கிட்டு அதை எங்ககிட்ட கன்வே பண்ணுறதுக்கோ அவங்களுக்கு முடியலைங்க சார்.
இப்போ இருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன பேசிக்காக தேவைப்படுதுன்னா இமோஷ்னல் பேலன்ஸ் தேவைப்படுது. இந்த பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, அம்மாவும் வேலைக்கு போயிடுவாங்க, அப்பாவும் வேலைக்கு போயிடுவாங்க. வரும்போது அவங்க ஒரு டயர்டில் வருவாங்க, தப்பு சொல்ல முடியாது. குழந்தை வந்து ஸ்கூலில் நடந்த எல்லாத்தையும் ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட சொல்கிறதுக்கு வீட்டுக்கு வருவான். டேய் இருடா நான் அப்புறம் சொல்கிறேன், அவ்வளோதான். அந்த எக்ஸைட்மெண்ட்டை அப்பயே ஆஃப் பண்ணிடுறது. இப்போ அந்த இடத்துல டீச்சரோட ரோல் என்ன இருக்குது அப்படின்னா, நான் வந்து ஒரு 7-8 இயர்ஸாக வந்து டியூஷன் எடுத்துகிட்டு இருக்கேன் சார். இந்த மாதிரி பார்த்துக்க முடியல அப்படின்றதுனால டியூட்டர்ஸ் ஹையர் பண்ணுறாங்க இப்போ இருக்க பேரண்ட்ஸு. அப்போ ஒரு டியூட்டராக நான் வந்து ரெண்டு சைடுமே பேசலாம். டியூட்டராக நான் வந்து பேரண்ட் கிட்ட கேட்கும்போது அவன் ஹோம்ஒர்க் எழுதிட்டு வரலையே டைரியில் அப்படின்னும் போது, மேம் அதை விடுங்க மேம், எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்துடும் நான் அனுப்புகிறேன். அந்த இடத்துல நம்ம கேட்க முடியாது, நீ ஏன்டா எழுதிட்டு வர மேம், அதான் அம்மாவுக்கு அனுப்பிட்டாங்களே மேம், அப்பா வந்துட்டாங்க மேம். இல்லாட்டி ஒரு சில குழந்தைங்க எப்படி ரெஸ்பான்சிபிளாக மாறுவாங்கன்னா, ஒரு ஃபோன் தான் இருக்கும் வீட்டில், அந்த ஒரு ஃபோனுக்கு தான் மெசேஜ் வரும், அவங்க வேலையில் இருப்பாங்க, இவன் எழுதிட்டு வந்திருக்க மாட்டான். இப்போ அந்த பேரண்ட் வந்து என்ன பண்ணுவாங்க, மேம் அப்பா வந்தால் தான் மேம் ஹோம்ஒர்க்கே பண்ண முடியும், அப்பா நைட்டு வரவே இல்லை மேம், நான் ஹோம்ஒர்க்கே பண்ணல. ஸோ இந்த மாதிரியான ஆன்சர்ஸ் தான் வந்து பசங்க கிட்ட வரும். அந்த பொறுப்பு வந்து இவங்க ஹோம்ஒர்க்குக்கு உட்காந்து ஹெல்ப் பண்ணணும்னு எந்த டீச்சர்ஸுமே அவ்வளோவா நினைக்க கிடையாது. நீங்கள் பக்கத்தில் உட்காருங்க, உங்கள் ப்ரெசன்ஸை கொடுங்கன்னு தான் எல்லா டீச்சர்ஸுமே சொல்கிறமே தவிர்த்துட்டு, அவன் தப்பாகவே பண்ணிட்டு வந்தாலும் எந்த டீச்சர்ஸும் அடிக்கிறது இல்லை ஹோம்ஒர்க்கில். நீ முடிச்சியா, அட்டன் பண்ணி, அட்லீஸ்ட் you have ட்ரைடா, அதில் வந்து உங்களுக்கு சந்தேகங்கள் எழுந்தாதான் அடுத்த நாள் நீங்கள் கிளாஸ்லேயே அட்டன் பண்ண முடியும்.
பள்ளிக்கு நீங்கள் அமுச்சு விட்டுட்டு உங்கள் கடமை முடிஞ்சிருச்சு, நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு குழந்தை வீட்டுக்கு வந்தவுடனே நீங்கள் காது கொடுத்து கேட்க தயாராக இருக்கீங்களா?
நான் டியூஷன் எடுத்துட்டு இருக்கேன். 25 பேர் என்கிட்ட வராங்க. என் பசங்க ஒருத்தி 3:30க்கு வருவா, ஒருத்தி 5:30க்கு. ரெண்டு பேர், ஒரு பாப்பா கேஜி, இன்னொரு பாப்பா தேர்ட் ஸ்டாண்டர்டு.
என்ன படிக்கிறாங்க?
ரெண்டு பேரும் உள்ளே வந்தோடனே குட் மார்னிங் சொன்னதுலேருந்து அவங்க மிஸ் அவளுக்கு என்ன சொன்னாங்க, என்ன சாப்பாடு சாப்பிட்டாங்கிற வரைக்கும் முடிச்சுட்டு அவள் ரெஸ்ட் எடுத்து திரும்ப அவள் என்னென்ன பண்ணுனாங்கிறத A to Z நான் உட்காந்து கேட்பேன். சின்ன பொண்ணோட பெரிய பொண்ணு ரொம்ப அஃபெக்ட் ஆயிருக்கா டீச்சர்ஸ்னால. அவள் நல்ல மார்க்ஸ் எடுக்காமல் இல்லை, அவள் நல்ல மார்க்ஸ் எடுக்கிறா.
ஆனாலும் அவளை ஹர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அவள் கிளாஸில் குறும்பு பண்ணுறா. சார், குழந்தைன்னு இருந்தால் குறும்பு பண்ண தான் செய்யும். நான் அதை கண்டிக்கவே மாட்டேன், கொடுக்கக்கூடாதுங்கிற என்னோடது.
இல்லை, நீங்கள் கண்டிக்க மாட்டேங்கிறதா அவங்களோட பெரிய பிரச்சனை.
இல்லை, அதை தாங்க சார். ஒரு பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு நான் போயிருந்தேன். என் பொண்ணு அப்போ மார்க்ஸ் லோனா எவ்வளோனா 65, 60, 50 இதுதான். அதுவே அவங்களுக்கு லோங்கிறாங்க.
இல்லை உனக்கு போதுமா அந்த மார்க் அப்படி சொன்னால் அவங்க அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்களா? எங்களோட கடமை வந்து அவங்க 100 மார்க் எடுக்க வைக்கிறது இல்லை சார். நீ இதில் நின்றுடக்கூடாது, நீ இன்னும் ஓடணும், உனக்கு இன்னும் தேடல் நிறைய இருக்கணும்னு சொல்கிறதுக்காக தான் அது பத்தாது நாங்கள் சொன்னால் அந்த இடத்துல டீச்சர் பேரண்ட்டாக என்ன பண்ணணும்னா தட்டி தான் கொடுக்கணும்.